அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோம்? ஏய், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடானா இதானா கொண்டு வரணும். அதுக்குரிய ஸ்டெப்பை எடுக்கணும். உன் கல்யாணத்துல நூறு பவுன் நகை போடுறேன், நீ கோல்டு அடிச்சிட்டு வரணும் ஒலிம்பிக்ல. ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உன் கல்யாணத்துல நூறு பவுன் நகை போடுறேன், நீ கோல்டு அடிச்சிட்டு வரணும் ஒலிம்பிக்ல. ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்து.
அந்த சைடு இருக்கா? போயிட்டு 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 போய் இறங்குறது. அப்படி போய்ட்டு அப்படி.
மேல மேல ஆ இல்ல, ஆகா ஆகா. இந்த வணக்கம்மா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாங்க வாங்க. ஆக ஆக, அற்புதம் அற்புதம். எல்லாரும் எல்லாரும் வாங்க வாங்க. இந்த தம்பி
சார் இந்த பக்கம் இந்த பக்கம்
எங்க
ஆ நிழல் சார்.
உங்க வீட்டுக்கே வரலான் இருந்தேனே. சின்ன சந்து பந்துக்குள்ள எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குமே. நம்ம வாழும் இடம் தானே முக்கியம். எங்க காலையில கபடி எங்கே விளையாடுவீங்க?
இங்கே தான் சார், அந்த கிரவுண்டில் தான் சார் விளாடுறோம். நம்ம பார்க்கு.
இந்த சின்ன கிரவுண்டு இல்லையா?
ஆமாம்.
எங்க இன்டர்நேஷ்னல் பிளேயரு மேட்டில் விளையாடுறவங்க. அம்மா நெடுவழி வாழ்கம்மா. கபடியில் ஒலிம்பிக்கில் ஆ ஒலிம்பிக்கில் தங்கம் அடிக்கிறீங்க.
அந்த இதை போட்டுங்க. சார்
ஒரு நிமிஷம் அங்கே பிடிங்க. சால்வை கொண்டப்பா,
சார் ஆமாம் வச்சுக்க.
சால்வையை கொண்டப்பா. சரி திரும்புங்க திரும்புங்க. ஆமாம், ஸ்பெல்லிங் என்னம்மா?
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏஆர் டிஹெச் ஐ கார்த்திகா. சரி சரி. இன்னைக்கு என்ன தேதி? ரெண்டா?
ஆமாண்ணே, ரெண்டு தான், ரெண்டு.
ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தஞ்சி. ஆ, உங்கள் முதுகு இன்னைக்கு தான் உருப்படியாக பயன்பட்டுருக்கு.
ஆமாம்,
ஏன்னா நம்ம முதுகு நம்மளே பார்க்க முடியாது.
கண்டிப்பாக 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 சார்.
சாரி, என்ன கோச்சுக்கு போடணும் சார்ல.
ஓகே சார்.
ஆமாம், சும்மா இது ஒரு ஊக்கத்தொகை. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சாதனைகளை நீங்கள் கொண்டு வரணும். இந்த ஐயா
அது அது பிடிக்கிற மாதிரி பிடிக்கும்.
அது பரவாயில்ல, அதெல்லாம் பரவாயில்ல. வாங்க தம்பில, வாங்க.
வாங்க எல்லாம் வாங்க வாங்க வாங்க.
நீங்கள் வெளியில இருந்து வாங்க, வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, பின்னாடி நில்லுங்க. வாங்க, பின்னாடி நில்லுங்க.
நீங்கள் சென்டரில் வாங்கம்மா, சென்டரில் வாங்கம்மா, இங்கே வாங்க.
இது ஒரு அற்புதமான தருணம்.
ஆனால் ஆடியோ போட்டுறேன் ஒரே.
ஆ எங்கள் வீட்டில் தான் சார் இருக்காங்க.
இந்த பகுதி தானா?
இந்த இங்கே தான் சார் நம்ம கண்ணே.
அவங்க காலில் அடி எதுவும் பட்டுச்சோ?
இல்லை இல்லைங்க சார்.
ஆ, பார்க்க இங்கே பாருங்க, இந்த பெண் கொஞ்சம் சாதாரணமான ஒரு சாந்தமான முகம். ஆனால் கபடியில் ஆவேசம்னா அப்படியே ஒரு ஆவேசமாக ஆடுறாங்க. ரைட்டில் ரைடு போனாங்கன்னா அடித்து ஒரு புளியங்காய் உழுப்பிட்டு தான் வர்றது. அதை எப்படி நல்லா மார்ஷல் ஆர்ட்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. மாஸ்டர் ராஜு, கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ்.
நன்றி நன்றி.
அதாவது பெண்களுக்கு அவயங்கள் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு வயிறு, கர்ப்ப பை, இந்த இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஸ்பான்சர் பண்ணணும். பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ம் இன்சூரன்ஸ்.
தமிழ்நாடு முழுக்க சாதாரண இன்சூரன்ஸாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு உராய்வு, ஒரு சின்ன பாதிப்பு எலும்புகளில், இதுகளில், மூட்டுகளில் ஆனால் கூட ஒரு கோடி பத்து லட்சம் இந்த மாதிரி நஷ்ட ஈடாக உடனே கொடுக்கப்படணும். ஏன்னா அதுக்கு ஈடு இணை கிடையாது. பிளேயருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழ்நாடு அரசு மாண்புமிக்க முதல்வர் அவர்களுக்கு தாழ்மையுடன் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவங்க கூட நான் நடிச்சிருக்கேன். இதை ஒரு கருணை மனுவாக எடுத்து அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் பல அடித்தட்டு மக்கள் மேலே எழுந்து வரையில் அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயமும் சொல்லி ஆகணும். இந்த நெல் மூட்டைகள்லாம் விவசாயிகள் அப்படியே முளை விட்டுருது. தயவு செய்து உடனே மிகப்பெரிய குடோன்கள் தமிழ்நாடு முழுக்க தேவையான இடங்களில் கட்டப்படணும். ஏன்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரை வாழ்த்துற வள்ளலார் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கு இந்த பூமி. வள்ளலார் இந்த மாதிரி இதை பார்த்தாருன்னா ரொம்ப நொந்து போயிடுவாங்க. இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த குழந்தையின் மூலம். இது இவங்களோட வெற்றி இல்லை. பார்த்துட்டு இருக்கவங்க சில பொறாமைப்படலாம் கொள்ளலாம், என்னடா அப்படின்னு. இனிமேல் தான் அவங்க குவிக்க இருக்காங்க. தமிழகம் முழுக்க எல்லா அந்த கபடி குழு ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே சரியாக கட்டமைக்கணும். அதுக்கு ஒரு அரசியலே இருக்கக்கூடாது. அந்த வினேஷ் போகத் பாருங்க, எவ்வளோ பெரிய, அதாவது தங்கம் நம்ம நாடே தட்டி தங்கத்தை கொடுக்க விடாமல் பண்ணின சம்பவம். அவ்வளோ அரசியல் இருக்கு, மறக்க முடியாது. அந்த பொண்ணு வெயிட்டை ஒரு ஒரு சந்தோஷத்தில் கூட வெயிட் ஏறும். டாக்டர்களை கன்சல்ட் பண்ணால் தெரியும். ஐம்பது எண்பது போட்டிகளில் தொடர்ந்து ஜெயிச்ச ஒரு ஜப்பனீஸ் ரெஸ்லரை மல்யுத்த வீராங்கனை அடித்து புள்ளி போட்டு ஜெயிக்கிறாங்க. ஆனால் தங்கம் கொண்டு வர்றதுக்கு நம்ம நாடே உதவலை. அவ்வளோ பெரிய அரசியல். அப்போ இந்த பொண்ணு எவ்வளோ பெரிய அரசியலை சந்திச்சிருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒன்று பார்த்தா அந்த அது எங்கே நடந்தது, அந்த பீகார் ரெஃப்ரி ரெஃப்ரி
எப்படி அப்படியா?
எட்டு புள்ளிக்கு மேலே அவன் அந்த பீகார் டீமை கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு அநியாயமாக அழிச்சாட்டியம் பண்ணி அலுவனி ஆட்டம் ஆடுறான், தடுக்க முடியல. அதுக்கெல்லாம் ஒரு குழு அமைக்கணும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள், தமிழக அரசு இமீடியட்டாக ஒரு குகேஸுக்கு, அது வந்து உட்கார்ந்து விளையாடுற விளையாட்டு, அது என்னதான் மூளை விளையாட்டுனாலும் இது உடல் பொருள் ஆவி அனைத்தும் இது கபடி நம்ம பாரம்பரியம், நம்ம பாரம்பரிய விளையாட்டு. மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, இதுகளெல்லாம் இது கபடி இல்லாமல் இல்லை. தமிழ்நாட்டோட அடையாளமே இந்த கபடி தான். அதில் ஒரு இந்த இளம் புயல் இந்த பொண்ணு ஆ கார்த்திகா, கண்ணகி நகர் கார்த்திகா எக்ஸ்பிரஸ் தங்கம் அடிச்சுட்டு வர்றீங்க. சென்னையிலேருந்து டெல்லி போகிறதுக்கு கண்ணகி நகர் கார்த்திகா எக்ஸ்பிரஸ்ன்னு வைக்கிறாங்க. நீங்கள் தங்கம் எத்தனை வருஷம், எப்போ ஒலிம்பிக் வரும்?
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு.
பதினோரு வருஷம்.
பதினோரு வருஷமா?
அதுக்கு இடையில ஏசியன் கேம்ஸ் வருது சார் அடுத்த வருஷம் செப்டம்பர்
அதெல்லாம் அடிச்சு தள்ளிடுவாங்க. இந்தியா டீமுக்கே கேப்டனா நீங்கள் தான் இருக்கணும். அதுக்கு உண்டான ஸ்டெப்பை எடுங்க.
ரெண்டாயிரத்தி முப்பதுல
விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு மீண்டும் கேட்டுக்கிறேன், இந்த குழந்தைக்கு உண்டான எல்லா கட்டமைப்பையும் செஞ்சு, ஏன்னா மற்ற அரசியலை பார்த்துட்டோம், இந்த பீகார் ரெஃப்ரி எப்படி பிஹேவ் பண்ணாங்கிறத பார்த்துட்டோம். அந்த இடையூறுகளை இனிமேல் சந்திக்கக்கூடாது. அவ்வளோ மன உறுதியோடு நீங்கள் ரெண்டாயிரத்தி
முப்பத்தாறு சார். முப்பத்தி ஆறு ஒலிம்பிக்ல அப்போ வருது சார்.
பாய் மனுஷன் ஒலிம்பிக் எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது?
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சார். அந்த டைம் தான் கபடி இன்க்ளூட் பண்றாங்க சார்.
அது முடியாது. நம்ம பண்ண வைக்கிறோம், நம்ம எதுக்காக இருக்கிறோம்? நம்ம தான் முதல் குடியாச்சே. ஏ என்னப்பா இது, ஏன் அப்படி?
இது வரைக்கும் கபடி ஒலிம்பிக்ல கபடி இல்லைங்க சார்.
ஏன் அதுக்காக விளையாட்டை விளையாட்டுன்னு எழுத முடியுமா? என்னப்பா கொடுமை இது? இது நல்ல விஷயம் நீங்கள் பண்ணினது. அதுக்கு ஒரு இயக்கம் ஏதாவது ஒன்று செய்யணும். பாரம்பரிய விளையாட்டு உலகத்தின் முதல் குடி, அவங்களோட விளையாட்டு. பஞ்சாப் வீரர்கள் பயங்கரமாக விளையாடுவாங்க, பல நாடுகள் விளையாடுது, புரியுதுங்களா? இன்னொரு சின்ன வேண்டுகோள், இதை இந்த செய்தியாளர்கள் இந்த சூப்பர் சுப்பராயன், ராகேஷ், ராக்கி ராஜேஷ், இப்படி பல ஃபைட் மாஸ்டர்கள் இருக்காங்க. அவங்க இவங்களை சந்தித்து அந்த காட்வீல், அப்புறம் அந்த அப்சாட்டு, அந்த முண்டாஸ், ஒரு சில இதெல்லாம் கற்றுக்கிட்டு அதில் இதில் சட்டப்படி சரியாக மிங்கிள் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
சமாச்சாரம்
இதுக்கு விஜயகாந்த் வந்து இப்படி பிடிச்சி பேக்கு கடிச்சார்னா அப்படி அடிப்பார்.
அது அந்த எதிராளியில் உள்ளவங்க மேலே லெக்கை போட்டு இப்படி பாஞ்சு வர்றாங்க. வரையலாமா? இங்கே பாரு, இந்த எலும்பு ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க, இதை விட விடுங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. தலையை உள்ளே இழுத்துக்கணும். இது முண்டாஸ், ரைட் முண்டாஸ்னா இந்த எலும்பை போடணும். இந்த எலும்பு தான் வரும். அப்படி ஒன்று போயில மெதுவாக இதை போட்டு கொண்டு போயிடலாம். லெஃப்ட்டுக்கு வரையில இதை போடுங்க, நடுவில் வரையில இதை மட்டும் விட்டுறாதீங்க. பேக் ஸ்பெயின் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாஸ்டர் சொல்லி கொடுப்பாங்க. தயவு செஞ்சு வாங்க, வாரத்துக்கு ஒருக்கா இங்கே வந்து தமிழ்நாடு முழுக்க இதை உற்சாகமாக இருக்குது இந்த மூமெண்ட்டு. இந்த குழந்தைய தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக பாராட்டுறதா நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ரெண்டு ஒரு நீங்கள் ஒலிம்பிக்கு முன்னாடி கொண்டு வரணும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தானே, அடுத்த ஒலிம்பிக் எப்போ இருக்குது?
அடுத்த ஒலிம்பிக்கு வந்துடும் சார் கூடிய சீக்கிரத்தில்.
அதில் வருவோம், அதில் கொண்டு வர்றேன் கபடியை. அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோம்? ஏய் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடானா இதானா கொண்டு வர்றேன். அதுக்குரிய ஸ்டெப்பை எடுக்கணும். உன் கல்யாணத்தில் நூறு பவுன் நகை போடுறேன், நீ கோல்டு அடிச்சுட்டு வரணும் ஒலிம்பிக்கில். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கோச்சுக்கு தான் மிகப்பெரிய பாராட்டு கொடுக்கணும். இது ஒரு இளம் வித்தகராக இருக்கார், கலை வித்தகராக. நீங்கள் எல்லாரும் உங்கள் அக்கம் பக்கம் இருக்கணும், ஆதரவு கொடுங்க. தமிழ்நாடு அரசு கூகேஸ்க்கு செஞ்ச அளவுக்கு குறைந்தபட்சம் பத்து கோடியை கொடுத்து அவங்களுக்குரிய இல்லங்கள்லாம் கட்டி கொடுக்கணும். அது இவங்களுக்கு மட்டும் அது சேர்றதில்லை, மிகப்பெரிய ஒரு பெயர். இன்றைக்கி ஆசியன் கேம்ஸில் ஒரு பொண்ணு அடிச்சுட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இதை விட்டுறக்கூடாது. இதை அப்படியே கொண்டு போகணும். கீப் it up, ஓடிக்கிட்டே இருமா, வரேம்மா. நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
அதெல்லாம் சொல்ல வேணாம், அதெல்லாம் சொல்ல வேணாம். எல்லாமே கொடுத்துட்டாச்சுப்பா, விடுப்பா.
இல்லை இல்லை சார், சும்மா இல்லை இல்லை சார், ஃபோட்டோக்கு சார், ஃபோட்டோக்கு ஃபோட்டோ.
நன்றி நன்றி நன்றி
ஓகே ஓகே
நன்றி நன்றி.
ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம்மா. இன்னொன்று ஃபுட்டும் பாருங்க, அன்அடல்ட்ரேட்டட் ஃபுட்டு கொடுங்க. இந்த காய்கறி எல்லாம் நஞ்சாயிடுச்சு. ஒரு பப்பாளி பார்த்தா இவ்வளோ பெருசாக இருக்குது, கொய்யாக்காய் இவ்வளோ பெருசாக இருக்குது, எல்லாமே நஞ்சு விட்டப்பட்ட விஷம் உரமிடப்பட்ட. அதில் சாப்பிட்றதுக்கு இந்த எனர்ஜி ட்ரிங்க் அது குடிச்சிடாதீங்க. எங்கே போனாலும் குடிக்காதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம என்ன க நேச்சுரல் ஃபுட்டு, அன்அ அன்அடல்ட்ரேட்டட் ஃபுட்டாக பாருங்கள். ஆடு கோழி மாதிரி எல்லாத்துலேயும் பண்ணுறோம். ஒரு காய்கறி எல்லாம் தக்காளி பார்த்தீங்கன்னா நாலு மாதம் கெடாமல் இருக்குது. எல்லாமே மார்க்கெட்டிங். இதெல்லாம் அந்த உணவுத்துறை கட்டுப்படுத்தி இந்த குழந்தைகளுக்கு உண்மையான உணவுகள் சேர்றதுக்கும் ஏற்பாடு பண்ணணும். கடுமையான ஸ்டெப் எடுக்கணும். தமிழ்நாடு அரசுக்கு மீண்டும் மீண்டும் கைகூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கார்த்திகா என்ற குழந்தையை ஒலிம்பிக்கில் தங்க மெடலுக்கு அடித்து கொண்டு வர்ற வரைக்கும், அதுக்கு அப்புறமும் ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் வெற்றி பெற செய்யுங்க. உங்களை வாழ்த்தும். நன்றி, வணக்கம்.
அண்ணா, நீங்கள் கபடி பிளேயர் விளையாடண்ணா? கபடிலாம் சொல்லி காமிச்சிங்க.
ஆ விளையாடுவேன் விளையாடுவேன்.
ஆ
அதில் எங்கள் அண்ணன் பயங்கரமான முகமது அலி பெரிய சாம்பியன்.
சரி.
அவங்க ஞாபகம் தான் வந்துச்சு எனக்கு. பல்லவட்டி ஸ்கூலில் விளையாடையில் ஏழு பேரை அடித்து இப்படி வந்தாருன்னா அந்த முதுகு மேலே அந்தரப்பட்டி அடித்து எல்லாத்து மேலே உருண்டு இப்படி வந்து வந்துடுவார். அந்த இது இவங்க பண்ணுறாங்க, பாய்ச்சல் பண்ணுறாங்க.
அப்புறம் இன்னொன்று இந்த இடத்துல உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழ்நாடு வா வாப்பா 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 வெங்கடேசன், ஏப்பா லேட்டாக வரேன்? ஆ பிஸ்னஸ் மேன். ஆ வாங்க தம்பி, வாங்க தம்பி, ஐயா வாங்க, நில்லுங்க, நீங்கள் நிற்கலாம், தப்பு இல்லை, உங்கள் ஏரியா ஐயா, வாங்க ஐயா.
போங்க போங்க போங்க, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
இன்னும் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், நம்ம ரோபோட் சங்கர் பொண்ணு மாதிரி ஒரு பயங்கரமாக புல் மாதிரி ஒரு ஒரு டீமில் ஒரு பொண்ணாவது வேணும்.
சரிங்க சரிங்க சார்.
இருக்காங்க அடித்து சும்மா அந்த பர்கர் பீஸா சாப்பிட்டு வீணாக கிடக்குறாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணி தள்ளி வச்சுட்டு நீங்கள் கொடுங்க. ஒரு பொண்ணாவது அப்படி. ஏய் வா மேன், புல் வா மேன், ஏய் இங்கே வா மேன், நம்ம ஏரியாவில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோபோ சங்கர் பொண்ணு மாதிரி அடி இல்லை அப்படி உள்ளே போனாக்க ஏழு பேரும் தூக்கி இந்த கைக்கு ரெண்டு, இந்த கைக்கு ரெண்டு, காலில் ரெண்டு கொண்டு வந்துடணும். அப்படி சேர்க்கலாம்ல. வெயிட்டெல்லாம் இதில் கிடையாது, இல்லை ஏஜ் தானே, ஓப்பன் மேட்ச் தானே.
ஓப்பன் மேட்ச் ஏஜ்
அடுத்து சொல்லுங்க, வாங்கம்மா பசங்களா, வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
வாங்க வாங்க பசங்க வாங்க.
கிரிக்கெட்டா
இல்லை சிலம்பம்.
சிலம்பம்.
சிலம்பம்மா, வாங்க. எல்லா எல்லா கலையும் இருக்கு, வாங்க வாங்க.
உங்களை பா உங்களை பார்க்க தான் சார் வந்தேன் நான், வர சொல்லுங்க.
வாழ்த்துக்கள் அப்பா, எல்லாத்தோட எடுப்பா.
மா
எல்லாம் நேரத்து ஆள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தங்கங்களா, வாங்க தங்கங்களா, வாங்க வாங்க.
ஆ ஆ கார்த்திஜி வந்துடு வந்துடு. இல்லை எல்லாம் வரணும்.
இன்னும் எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ணி கட்டி கொடுக்க. நான் எப்படி தலையடமானம் வச்சாவது ஒலிம்பிக்கில் தங்கம் அடிச்சுட்டு வர்றாங்க. உங்க கல்யாணத்துக்கு நான் நூறு பவுன் நகை போடுறேன். It's a challenge, it's my promise promise. நீங்கள் எல்லாரும் தகுதியானவர்கள். கார்த்திகாவை அடித்து காட்டணும் நீங்கள். ஆமாம், சரிங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். இன்சூரன்ஸ் கம்பெனி உடனே வாங்க, இந்த இதை தத்தெடுங்க. அந்த எந்த அவயங்கள் ரொம்ப முக்கியம் பெண்களுக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்சோ ஒரு நகர்வோ எலும்புல, ஏன்னா ரிஸ்கான இது. இது ஏழு பேராலும் மொத்தத்தாலும் தீண்டப்பட்டு, அதாவது ஒருத்தன் கட்டிப்பான், கொதருவான், பிடிச்சி இழுப்பாங்க. கார்த்திகாவே பார்த்தீங்கன்னா அப்படி அது சென்டர் பாயிண்டில் நின்றுக்கிட்டு ரைடு வரையில் மேலே ஆப்போசிட் வரையில் இழுத்து போட்டு அப்படி தட்டுவாங்க ஸ்டைல். I like it. பெரிய பெரிய அசட்டை. அந்த சேலஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் வரணும், ஒவ்வொருத்தருக்கும் வரணும். Okay, I took much of your time. Take care.
Thank you.
Conquer the world.
சின்னதாக விளையாண்டு காட்டுவீங்கன்னு பார்த்தேன்.
வா வா வா, போதும். வெயிட் தான் இருக்கு. கபடி கபடின்னு வச்சு உள்ள போனா உங்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடணும். அடிங்க அடிங்க, நொறுக்குங்க. I love you.
போங்க போங்க, கூட நில்லுங்க, போங்க போங்க போங்கண்ணா.
ஆ நீ நில்லு, அண்ணா நீ போய் நில்லு, நீ எல்லாம் நின்றுங்க.
Okay okay okay.